ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். ராகவ் அப்படி எதுவுமே வாழ்த்து சொல்லேன்னு கோவமாக அழுதுகிட்டே படுத்துடுறாங்க. இனிமேல் ஏன் இங்கே இருக்கணும், காலையில் எந்திரிச்சு முதல்ல ஊருக்கு வீட்டுக்கு போயிடணும் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாரு ராகவ், அப்படியே எந்திரிச்சு உட்காராரு, படுக்கிறாரு. உனக்கு வாழ்த்து மட்டும் என்னடி, உன்னை தாங்கி தான் தாங்கியிருப்பேன். அந்த லெட்ரு மட்டும் எழுதாமல் இருந்து அந்த முரளி கூட அன்றைக்கி மொதல் நாள் நடக்காமல் இருந்திருந்தா, இந்த சம்பவம் மட்டும் இல்லாமல் இருந்தா உன்னை நான் எப்படியெல்லாம் வச்சு கொண்டாடிருப்பேன் அப்படின்னு சொல்லி தனக்கு தானே புலம்பிக்கிறாங்க. மனசு கஷ்டமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. தான் அப்பா அம்மா ஃபோட்டோ முன்னாடி போய் அழுகுறாரு. அப்பா, என் வாழ்க்கையே நீங்கள் போனதுக்கப்புறம் என்னடோன்னு இருந்துச்சு, சோனியம்மா போயிருந்துச்சு, அப்போ மது வந்து என் வாழ்க்கையில் எல்லாமே ஆனால் அவளும் பாதியில் விட்டுட்டு போனா, அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே நம்ம வாழ்க்கையில் இடம் இல்லை அப்படின்னு நான் பிஸ்னஸில் இறங்கினேன். அதுக்கு நடுவில் இந்த அபி வந்து என் வாழ்க்கையில் மறுபடியும் வசந்தத்தை கொடுத்தா, ஆனால் இப்படி ஒரு கேவலத்தை பண்ணிட்டா, நான் என்னப்பா பண்ணுறது, நான் என்னம்மா பண்ணுவேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவளுக்கு வாழ்த்து சொல்லணும்னு மனசு கேட்குது, ஆனால் ஏதோ ஒன்று தடுக்குது. ஆனால் மனசு சொல்லுது ஏன்டா வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறேன்னு. அதுக்கெல்லாம் காரணம் நாம் வந்து அபியை முன்னாடி விரும்பினேனே அதுதான் காரணமா அப்படின்னு சொல்லி புலம்பி தீக்கிறாரு ஃபோட்டோ முன்னாடி. அப்படியே ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்பா அம்மா ஃபோட்டோக்கிட்ட. அப்புறம் அதுக்கப்புறம் போய் படுத்து தூங்கிடுறாரு. காலையில் பார்த்தா இங்கே அபியை காணோம், எங்கே காணோம் அப்படிங்கிற, சரி எங்கேயாவது வெளில இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளை போய் நம்ம ஏன் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. இங்கே அவன் வீட்டில் பாட்டிக்கிட்டையும் அண்ணன்கிட்டையும் சொல்லிட்டு நான் அப்பா அம்மா பார்த்துட்டு வரேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அபி கிளம்பி போயிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. போயிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது ஒரு மாதிரியாக இருக்கே, என்னமாமா இருக்கே, ராகவுக்கா ஒரு மனசு ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ராகவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க லாவண்யா. என்ன ஏன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான்னு அடிச்சு அடிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸே போயிடுறாரு. இங்கே இவங்க ஆஃபீஸுக்கு போகலை, என்ன இவன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்ட்டு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன ராகவ் கடைசியாக எடுத்துடுறாரா, ஏன் இப்படி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற, இங்கே பாரு நானே ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கேன், வை லாவண்யா ஃபோன் எடுக்கலைன்னா விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும், நீ வை நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. என்ன இவன் டென்ஷனாக இருக்கானே, சரி நம்ம ஆஃபீஸுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு அணு கொண்டு வராங்க, சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்ட்டு அணுவை பார்த்தோன்னு ஒரு மாதிரி அவர் ஷாக் ஆகுறாரு. ஏன் அபி வரலையா அப்படிங்கிறாங்க. என்னதான் சண்டை சச்சரவு வந்தாலும் அபி வரலைன்னு மனசு பக்குன்னு தேடுது. இல்லை அவள் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா அப்படிங்கிறாங்க அனு. அம்மா வீட்டுக்கு போயிருக்காளா, சொல்லவே இல்லை என்கிட்ட அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டிகிட்ட சொல்லிட்டு தான் போனா அப்படிங்கிறாங்க. பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போனேன்னு அனு சொன்ன கையோட அவர் செம்ம காண்டாகிறாரு. பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போனால் போதுமா, என்கிட்ட சொல்லிட்டு போகிறது இல்லையா, நான் எதுக்கு இருக்கேன் ஒருத்தன் அப்படின்னு கத்துறாங்க, முணங்குறாங்க. சரி சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பாடு வச்சுட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரால் அங்கே இருக்க முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பாட்டிகிட்ட போய் கத்துறாரு. என்ன பாட்டி நீங்கள் பாட்டுக்கு அவளை வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா சொல்கிறது இல்லையா அப்படிங்கல. என்னடா ஒரு நாள் பொண்டாட்டியை பார்க்கலன்னா பயம் பயங்கரமாக கவலைப்படுவ போல இருக்கே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவள் போனால் எனக்கு என்ன, அவளை பார்க்காம என்னால் இருக்க முடியாது.
அவ பாட்டுக்கு வீட்டுக்கு போகிறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ட்டு மாமன் கூட எஸ்கேப் ஆகிட்டானா என்ன பண்ணுறது, அந்த பதட்டம் தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் வாய் தான் இப்படி சொல்லுதே, மனசு அப்படி இல்லைங்க. அபி இல்லாமல் ஏங்குது தாங்க மனசு. உள்ளூர உள் மனசு வந்து அபி மேலே ஆசை அன்பு இன்னும் இருக்கத்தாங்க செய்யுது. கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சே இவ வரட்டு இன்னைக்கு என்ன இவ பாட்டுக்கு போயிட்டாலே அப்படின்னு ஒரே படபடப்பாக இருக்காரு. கால் பண்ணுறாங்க அபிக்கு, பார்க்குறாங்க, காலை பார்க்குறாங்களா அப்படி சே இப்போ மட்டும் எதுக்கு கால் பண்ணுற, ஒரு வாழ்த்து சொல்ல முடியல அப்படின்னு எடுக்கவே இல்லை. அடுத்தடுத்து பண்ணுறாரு, பார்த்தா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுறாங்களா. என்ன இவ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டா, ஒருவேளை ஐயோ அப்படின்னு கரெக்டாக முரளியை பார்க்குறாரு. அக்கா அப்படின்னு அக்காட்ட போகிறாங்க. அக்கா எங்கக்கா மாமா அப்படிங்கல. தெரிலப்பா வெளில போயிருக்காரு. ஐயோ ஐயோ வெளில போயிட்டானா, எப்பவும் வீட்டுக்குள்ளானே முட்டை போட்டுட்டு இருக்க கோழி மாதிரி இருப்பான், இப்போ எங்கே போனா அப்படின்ட்டு படபடப்பாக்குறாரு. மறுபடியும் என்ன பண்ணுறது, சரி நம்ம நேராக போயிடுவோம் அபி வீட்டுக்கே அப்படின்னு சொல்லி வேகமாக அபி வீட்டுக்கு ஓடுறாரு. வண்டி எடுத்துகிட்டு போனால் அங்கே டிராஃபிக் அதிகமாக வருது. ஐயோ நேரம் பார்த்து ஏன்டா அப்படி சதி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. சரி என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, இப்போ ஏன் வந்தேன்னு கேட்டால் சரி ஏதோ சமாளிச்சுக்குவோம் அப்படின்னு வேகமாக போகிறாங்க.
மட்டும் கொஞ்சம் முட்டாளத்தான் நடந்துக்கிறாங்க அப்பப்போ. பார்த்தீங்கன்னா அர்ஜுனையும் அவங்க மாமாவையும் அடைச்சி வச்சு கஷ்டப்படுத்துறீங்க பேர் வழியில் மாட்டிக்க போகிறாங்க.
அங்கே அபி வீட்டுக்கு போயிடுறாங்க. பார்த்தா அங்கே அம்மா தலையில் அப்படியே அம்மா மடியில் தலை வச்சு படுத்துட்டு இருக்காங்க.
ராகினி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நொந்து போயிருக்கா அப்படின்னு நினச்சிட்டு கோதையம்மா என்ன பண்ணுறாங்க, பெத்த பிள்ளையாச்சே அதனால அவங்க வீட்டுக்கு போகிறாங்க.
என்னடி நீ நல்லா இருக்கியாடி, எப்படி இருக்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே ராகவ் வர்றதை கூட பார்க்காம நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு என்னம்மா கவலை அப்படிங்கிறாங்க அபி.
ராகினியை பார்த்து ரொம்பவே அட்வைஸ் பண்ணுறாங்க. அழுகாதம்மா அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க.
ஏன்டி மாப்பிள்ளைய விட்டுட்டு வந்த? அம்மா அவருக்கு வேலை இருக்குன்னாருமா, அதனால தான் வந்து அவங்கள பார்க்கணும் போல தோணுச்சு.
அங்கே இருக்கிற அவங்க மாமியார் நாத்தனாலும் நல்லா ஏற்றி விடுறாங்க. இங்கே பாரு ராகினி, உன் அம்மாவும் உன் அண்ணனும் பற்றி பண்ணிப்புட்டு அவங்க தான் எல்லாம் பண்ணுறாங்க.
ஏன்டி அவர் உன்னை கூட்டிகிட்டு வந்து விட மாட்டாரா? அதெல்லாம் நான் சொல்லியிருந்தா கொண்டாந்து விட்டுருப்பாரு. எவ்வளோ தங்கமான மனுஷன் தெரியுமா, நல்லவருமா, அவர் மாதிரி யாருமே கிடைக்க மாட்டாங்கம்மா, அப்படி நல்லவர்.
இப்போ அவங்களே வந்து மருந்து தடவுற மாதிரி பண்ணுறாங்க. நீ அதெல்லாம் நம்பாத, இவங்களை முதல்ல போக சொல்லு அப்படிங்கிறாங்க.
குட்டி பாசும் சரி, ரா நம்ம ராக்கி பாயும் சரி, ரொம்ப நல்லவங்க.
என்ன ராகினி நீயுமா அப்படி நினைக்கிற? இப்போ நான் என்னம்மா பண்ணுறது, அண்ணன் பண்ணது மாதிரி தான் தோணுது எல்லாமே, வேற யார் அவருக்கு எதிரி அப்படிங்கிறாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் கொடுத்து வச்சவங்கம்மா. வீட்டில் இருக்க அஞ்சலி அக்கா இருக்காங்களே, அவங்க எவ்வளோ தங்கமானவங்க தெரியுமா, எனக்கு இன்னொரு தாய் மாதிரிம்மா.
தயவு செஞ்சு நீங்கள் வீட்டை விட்டு போங்கம்மா, எனக்கு ஒன்றுமே தாங்க முடியலை, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு மயங்கி விழுகுறாங்க.
நீ கூட என்னை திட்டுவ, ஆனால் அவங்க திட்ட மாட்டாங்க தெரியுமா, அடிப்பாவி அப்படிங்கிறாங்க.
அழுது அழுது ராகினி ராகினிங்கிறாங்க.
அதை விட பாட்டி எனக்கு என் என்னை பெத்த அப்பா அம்மா பெத்த மாதிரி என்னை அப்படி பார்த்துக்கிறாங்க.
அம்மாவை கூட தொட விடாம நீங்கள் போறீங்களா, நாங்கள் பார்த்துக்கிறோம் ராகினின்னு சொல்லி கோதையை அடித்து வரட்டாத குறையா விரட்டி விட்டுறாங்க.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சும்மா அவங்கள பார்க்க வந்தேம்மா, நான் ஒத்தையா வந்தால் நான் சண்டையாக வந்தேன்னு அர்த்தமா அப்படிங்கிறாங்க.
வீட்டுக்கு நொந்துக்கிட்டே வர்றாங்க. வீட்டுக்கு மாமியார் அப்படி நொ அப்படியே நொந்து போய் சோகமாக வர்றதை பார்க்குற சரஸ்வதி என்ன பண்ணுறாங்க, என்ன சத்தை ஏன் ஒரு மாதிரியா வர்றீங்க அப்படின்ட்டு உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க.
நல்ல வேலைடி நீ தனியாக வந்தேன்னு பயந்துட்டோண்டி அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கையில மாப்பிள்ளையை பார்த்துறாங்க. தம்பி வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே மனசில் நினைக்கிறாரு, நம்மளை பற்றி எவ்வளோ உயர்வாக சொல்கிறா, அப்புறம் ஏன் இப்படி முரளி எங்கே இங்கே வந்திருக்கானா, இங்கே காணுமே, அப்பா அவனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, சே சும்மா தான் வந்திருக்கா, சி என்னடா ராகவ் ஏன்டா இப்படி உன் புத்தி போகுது அப்படின்ட்டு சரி சரி அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு அபி வந்துட்டால அதான் அவளை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
பார்க்கவே பாவமாக இருக்குடி எனக்கு, ராகினிக்கு என்ன ஏதாவது ஆச்சுன்னா நான் எனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிறாங்க. பெத்த பிள்ளை மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாங்க, ஆனால் அந்த பிள்ளை தான் புரிஞ்சுக்கல. அதுக்கப்புறம் அப்படி என்ன பண்ணுறாங்க, தமிழுக்கு உடனே ஃபோன் அடிக்கிறாங்க சரசு. அவர் எடுத்துட்டு என்ன சரசுன்னு கேட்குறாங்களா, இல்லைங்க இந்த மாதிரி நடந்ததெல்லாம் எல்லாம் எடுத்து சொல்கிறாங்க.
பாத்தியா அபி உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாருன்னு சொன்னியே, அது கரெக்டாக தான் இருக்குது, உன்னை கூப்பிட வந்துட்டாரே அப்படிங்கிறாங்க.
ராகினியோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்குங்க, அவளை பார்க்கவே பாவமாக இருக்குது. அதை பார்த்துட்டு உங்கள் அம்மாவும் இப்போ பார்த்தீங்கன்னா அத்தையும் மயங்கி விழுந்துட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க.
சிரிக்கிறாங்க. ஏய் வா நீ பாட்டுக்கு வந்துட்ட, என்ன பாஸ் என்னை விட்டுட்டு உங்களால் ஒரு நாள் கூட இருக்க முடியல. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாரு.
நீங்கள் தயவு செஞ்சு போலீஸில் ஒப்படைங்க அவரை, இல்லைன்னா ரிலீஸ் பண்ணி விடுங்க, வேணாங்க நமக்கு இந்த விளையாட்டு விபரீத விளையாட்டு தேவையில்லை அப்படிங்கிறாங்க.
சரிங்க தம்பி வந்து வந்துட்டீங்க, சாப்பிட்டு போங்க. ஐயா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அத்தை, வேணாம் தரங்க கிளம்புறோம் அப்படிங்கிறாங்களே.
நீ சும்மா இரு சரசு, உன்னை எவ்வளோ கொடுமைப்படுத்தினா நான் எல்லாத்துக்கும் அனுபவிக்க வேண்டாமா அவன், நான் பாரு அவனை சும்மா விட மாட்டேன், எல்லா ஆதாரத்தையும் வாங்கிக்கிட்டு தான் நான் பண்ணுவேன், நீ தைரியமா இரு அப்படிங்கிறாரு.
ப்ளீஸுங்க இருந்துட்டு சாப்பிட்டு போங்க அப்படிங்கல. கண்ணடிக்கிறாரு, கிளம்புறியா இல்லையா அப்படின்ட்டு. சே டென்ஷன் பார்ட்டி, இதுக்கு மேலே நம்ம ஏதாவது சொன்னோம்னா நம்ம மாட்டிக்குவோம். மருமையனுக்கு நீங்கள் விழுந்து விழுந்து சமைக்கணும், உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு மருமையை நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க.
வேணாங்க நமக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு சரசு எவ்வளோ சொல்கிறாங்க, பொண்டாட்டி சொல்கிறத கேட்கணும்ல.
வாரியா என்ன அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ராத்திரி ஆயிடுது, மறுபடியும் பேய் பயத்தை பயமுறுத்திட்டு இருக்காங்க.
பரவாயில்லையே பொண்டாட்டி மேலே இவ்வளோ பாசமாக அப்படியே கையை பிடிச்சே கூட்டிகிட்டு போகிறாரு அப்படிங்கிறாங்க.
இது நமச்சியும் தமிழும் தான் பண்ணுறதுன்னு அவங்க எவ்வளோ நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க.
வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கையிலே வழியில் வரையிலே லூசு நீ பாட்டுக்கு சொல்லிக்காம போகிற, நான் சொல்லிக்காம போகிறேன், நான் பாட்டிகிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
இருந்தாலும் அவர் சாப்பிடாம ரெண்டு நாளாக கிடக்குறாங்களா அப்படியே மயங்கி போயிடுறாங்க.
பாட்டிகிட்ட சொன்னால் போதுமா, என்ன சொல்லிட்டு வர்றது இல்லையா, உங்ககிட்ட ஏன் நான் சொல்லணும், நீங்கள் என்ன என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டு இருக்கீங்க, எல்லாமே செய்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போடுறாங்க. நாளைக்கு நீ வந்து வீடியோ எடு, நான் வேணா கதவை திறந்துட்டு பேசுகிறேன், அதுக்கப்புறம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வந்துடட்டும், அதுக்கப்புறம் என் தங்கச்சி ராகினியும் கூட்டிகிட்டு வந்துரு, ஒரு ஓரமாக ஒளிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க.
அது சரி, என்கிட்ட எப்படா என்ன தலை மறைன்னு பார்த்துட்டு இருக்கியா, அது நடக்கவே நடக்காது, எங்கள் அக்கா குழந்தை பிறக்கிற வரைக்கும் உன்னை நான் விட மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே வராங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகுது.
சும்மா ரொம்ப தான் ஆசையாக வந்து கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இப்படி இங்கிட்ட வந்து இப்படி திட்டுறீங்க அப்படிங்கிறாங்க.
அர்ஜுன் கதவை திறக்கிறாங்க. தமிழ் உள்ளுக்க போனோடனே, பாத்தியாடா இவன் தான் இம்புட்டும் பண்ணியிருக்கான் மாமா, நான் சொன்னேன்ல தமிழும் நமச்சி பண்ணுற வேலை தானே, இப்போ பாத்தியா தமிழ் வந்து நிற்கிறத அப்படின்னுட்டே உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிறாங்க அர்ஜுன்.
மனம் மணந்துட்டே வராங்க. வீடு வந்துடுது. வீட்டுக்கு வரையிலையும் கையை பிடிச்சி இழுத்துட்டு தான் வராரு. பார்த்தா இங்கே எல்லாரையும் பார்த்தோன்னே டக்குன்னு கையை அணைச்சிக்கிறாரு தோளோட. அப்படியே கூப்பிட்டு வராங்க. என்னடா ஒரே நாளில் கூப்பிட்டு வந்துட்டா, பாவம் அம்மா அப்பாவோட இருந்துட்டு தானே போனேன் அப்படின்னு பாட்டி கேட்க, இல்லை பாட்டி என்னத்துக்கு அங்கெல்லாம் இருந்துட்டு அபி தான் கூப்பிட்டா வாங்கங்க வாங்கங்க அப்படின்னு சொல்லி அதனால தான் போனேன்.
என்னடா மாப்பிள்ள சும்மா விடனா நீ தான் உள்ளுக்கு அடப்பட்டு கிடக்குறியே, நீ போய் என்ன என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண முடியுமா, நான் இப்போ வெளியில போய் என்னை அடைச்சி வச்சது தமிழ் தான் சொன்னா எல்லாரும் என்னத்தாண்டா நம்புவாங்க, உன்னைத்தாண்டா போலீஸில் பிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க.
பாடுறா ஏன்மா அபி உன் புருஷனை பார்க்காம இருக்க முடியலையோ அப்படிங்கல. அடப்பாவி மனுஷா என்னம்மா ஆக்டிங்க போடுறானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆமாம் பாட்டி அப்படின்னு அபி நெளிகிறாங்க.
எப்படிடா நீ தான் அடைச்சிக்கிட்டு என்னை எப்படி சொல்ல முடியும், நான் அடைச்சிக்கிட்டு நான் வந்தேன் தான், நான் இல்லைங்கள, ஆனால் இப்போ நீ கடைசியாக நீ தானே அடைச்சி வச்ச, நான் உன்னையே தான் நான் சொல்லுவேன்.
அங்கே முரளி இருந்துட்டு பார்க்குறாங்க. என்னடா பாவி ஒரே நாளில் போய் கூப்பிட்டு வந்துட்டேன், அதுவும் உரசிக்கிட்டே வரானே அப்படின்னு நினைக்கிறாங்க. முரளி பார்த்தோன்னே இருடா உனக்கா தாண்டா இம்புட்டோம் அப்படின்ட்டு, சரிங்க பாட்டி பாருங்க நானும் என் பொண்டாட்டியும் மேலே போகிறோம், ஏன்னா ஒரு நாள் அவளை பிரிஞ்சு இருந்துட்டேல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
நான் என் சொத்து பூரா இழக்கக்கூடாதுங்கிறக்கா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னை பற்றி உனக்கு தெரியும், என்ன நானே கத்திக்கிட்டேன். ஏன் இடத்துல அந்த மேகனா கொலைக்குமே எங்களுக்கு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, இல்லைன்னா நாங்களே அவளை கொன்னிருப்போம், ஏதோ நாங்கள் மிஸ் ஆகி அவங்க கொன்னுட்டாங்க, மற்றபடி எனக்குன்னு தாண்டா எல்லாமே இருக்குது, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒவ்வொரு தப்புகளையும் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
அப்படி சொல்லிட்டு போனாங்கையோட அபிமா அங்கே அஞ்சலியும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க சந்தோஷத்தை பார்த்து சா அப்படியே ராகவ் பார்க்குறாரு. உங்கள் இந்த சந்தோஷத்துக்காகத்தான் பாட்டி நான் எல்லாமே சகிச்சுக்கிட்டு இவ கூட நான் நல்லா இருக்க மாதிரி நடிக்கிறேன் அப்படின்ட்டு, வாங்க அபி செல்லம் வாங்க நம்ம மேலே போமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.
உனக்கு ஒவ்வொரு துன்பத்தை கொடுத்துட்டு இருக்கிறது நான் தான், ஆனாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, இப்பவும் பாரேன் நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
அப்பா உலகமாக நடிப்புடா சாமி அப்படின்னு அபி நினச்சிட்டே போகிறாங்க.
என் பொண்டாட்டி முட்டாள் ராகினி, அவள் என்ன பண்ணுவா, ராகினி பாத்தியாம்மா நான் அப்படிலாம் இல்லைம்மா, எங்கள் அப்பா எங்கள் அக்கா இறந்துட்டாங்கல்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையால் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.